ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கறது ஒரு குட்டி கதைங்க, ஒரு அர்த்தமுள்ள கதைங்க. கடலில் ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருந்தான். அவன் செருப்பு காணாமல் போனது. அவன் கடற்கரையில் எழுதினான், இந்த கடல் ஒரு திருடனப்பா என்று. கொஞ்ச தூரம் கழித்து ஒரு இளைஞன் மீன் பிடித்துக் கொண்டிருந்தான். அவன் வலையில் தேவைக்கு அதிகமான மீன் அன்று வந்து விழுந்தது. அவன் கடற்கரையில் எழுதினான், இந்த கடல் கொடையாளி அப்பா என்று. பிறகு அந்த கடலில் நீந்தச் சென்ற ஒரு இளைஞன் மூழ்கி விட்டான். அந்த இளைஞனின் மீது பாசம் மிகுந்த அவள் தாய் எழுதினாள், இந்த கடல் மக்களை கொன்று குவிக்கின்றதே என்று. அதற்குப் பிறகு ஒரு வயது முதிர்ந்த மனிதர் கடலின் உள்ளே சென்று முத்துக்களை வேட்டையாடி மகிழ்வுடன் வெளியே வந்து அந்த கடற்கரையில் எழுதினார், இந்த ஒரு கடல் போதும், என் வாழ்நாள் முழுவதும் நான் மகிழ்ச்சியாக இருக்க என்று.
அலை வந்து இவர்கள் எழுதியவற்றை அழித்துச் சென்று விட்டது.
இந்த உலகை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கோணத்தில் இருந்து பார்க்கிறான். உன் சகோதரத்துவமும் உன் நட்பும் நிலைத்திருக்க வேண்டுமானால் மற்றவர் செய்த தவறை உன் மனதில் இருந்து அழித்துவிடு. உன் வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வணக்கம்.